ஹஸ்ரத் சையத் கரிமுல்லா அவர்களின் உடல் உயிரோடு பூமியில் அடக்கம் செய்யப்பட்ட புனித தலமாகும். சையத் கரிமுல்லா அவர்கள் பூமியை பிள என்றார், பூமி பிளந்தது. அதற்குள் தன்னை வைத்து பூமியை மூடு என்றார், பூமி மூடிக்கொண்டது என்ற புராண வரலாறும் தல வரலாறாக காணப்படுகிறது. சையத் கரிமுல்லா அவர்கள் இன்றளவும் உயிரோடு வாழ்ந்து பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அருளிக் கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. நெல்லூரிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் கசமூர் என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கிறது இந்த தர்கா. நித்தம் நித்தம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சத்தமின்றி வந்து செல்லும் ஓர் யாத்ரீக பீடமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. இஸ்லாமிய மக்கள் மட்டுமல்ல, மதங்களை கடந்தும் மொழிகளை கடந்தும் இனங்களை கடந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் இங்கு வந்து செல்கிறார்கள். சென்னைக்கு அருகில் இருப்பதால் பெரும்பான்மையான மக்கள் தமிழர்களாகவே இங்கு வந்து செல்கிறார்கள். ஆந்திர மக்களால் அதிகம் பூஜிக்கப்படாமல் இருந்தாலும் நிச்சயமாக பெருமதிப்போடு உள்ள இடமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. கசம்பூர் தர்கா பேய்கள் உள்ளே நுழைய முடியாத அல்லது பேய்களை கட்டுகட்டி வெளியேற்றும் ஓர் அற்புத தலமாக காணப்படுகிறது. புனித நாட்களிலும் இங்குள்ள விசேஷ நாட்களிலும் பேய்கள் இங்கிருந்து அகற்றப்படுவது கண்கொள்ளா காட்சியாகவும் ஆச்சரிய விருந்தாகவும் காணப்படுகிறது. ஆம், பாபாவின் அருளை இங்கே நிதர்சனமாக கண்டுகளிக்க முடிகிறது. அப்படி ஓர் உயிரோட்டமுள்ள உன்னதமான இடமாக இந்த கசமூர் தர்கா விளங்குகிறது. சென்னையிலிருந்து நெல்லூர் செல்லும் பாதையில் வெங்கடாச்சலம் ரயில் நிலையத்தில் இறங்கினால் அங்கிருந்து சரியாக 9 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது இந்த கசமூர் தர்கா. எவ்வளவு விசேஷம்! தினந்தோறும் இங்கு திருவிழா போலவே கூட்டம் கூடிக்கொண்டிருக்கிறது. பக்தர்களின் நம்பிக்கை நிஜமாக நடந்தேறிக் கொண்டிருப்பதால் பக்தர்களின் வருகை இங்கு மாறாமல் காணப்படுகிறது. ஆலயத்தின் உள்ளே செல்கிறோம். இதோ பாபா அவர்கள் உயிரோடு அடக்கம் ஆன ஓர் ஜீவ சமாதியாகும். இது இஸ்லாமிய பெருமக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உலக மக்களுக்கும் ஓர் உன்னதமான நம்பிக்கை தரும் இடமாக விளங்குகிறது. இதன் சிறப்பே சிரமங்களை தீர்த்து வாழ்வில் சந்தோஷங்களை வரங்களாக வாரி கொடுப்பதுதான். அப்படிப்பட்ட புனிதமான இடத்தில் இதோ நாம் நுழைந்து கொண்டிருக்கிறோம். ஆலயத்தின் உள்ளே செல்வதற்கு முன்பாக கைகள், கால்கள், முகங் கழுவி நம்மை நாமே தூய்மைப்படுத்தி கொண்டு உள்ளே செல்ல வேண்டும். ஆலயம் முழுக்க வளாகத்தில் வியாபார தலங்களாக காணப்படுகிறது. மக்களின் பக்தி தீர பரவசமூட்ட எத்தனையோ பொருட்கள் பக்தி பொருட்களாகவும் பூஜை பொருட்களாகவும் வீட்டிற்கு வேண்டிய உபயோக பொருட்களாகவும் கடைகளில் குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதை கடந்து சென்றால் இந்த தர்காவை அடையலாம். தர்காவில் அமைதியோடு பாபாவை வணங்கினால் நாம் வேண்டியதை பெற்று வரலாம். அப்படி ஓர் உன்னதமான அழகிய இடம் இந்த கசம்பூர் தர்கா. அருமை நண்பர்களே, ஆந்திராவிற்கு விஜயம் செய்யும் போதெல்லாம் மறவாமல் வந்து தரிசித்து செல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.